அதாவது மாநில அரசாங்க அரசாங்க கொண்டு வர அந்த சட்டங்களுக்கு வந்து அதுக்கு வந்து அதை அதை வந்து ஒன்று மூணு வகையாக சொல்லியிருக்கிறாங்க ஒன்று வந்து அதுக்கு இசைவு கொடுக்கலாம் அந்த சட்டமன்றத்தால் நிறைவேக்க நிறைவேற்றப்படுகின்ற அந்த சட்டங்களுக்கு வந்து ஒன்று அவங்க இசைவு கொடுக்கலாம் இல்லைன்னா வந்து அவங்க ஜனாதிபதியோட ஒப்புதலுக்காண்டி அதை அனுப்பி வைக்கலாம் இல்லைன்னா வந்து அவங்க வந்து அதை மறுப்பு தெரிவிச்சு என்ன காரணங்களான மறுப்பு தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை மறுபடியும் வந்து அந்த மாநில அரசாங்கத்துக்கு அவங்க அனுப்பலாங்க திருப்பி அனுப்பலாங்கிறது இது இருக்கு இது வந்து அவங்களுக்கு அந்த இது பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியரி நீதிமன்றங்கள் இந்த இதுல இந்த அதிகாரத்துல பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஜனாதிபதி மற்றும் ஆளுநருக்கு உண்டான இந்த அதிகாரத்துக்கு பொறுத்த வரைக்கும் தலையிட முடியாது இல்ல அது இல்லாம காலவரை ஒரு டைம் ஒரு இதுக்கு இதுக்குள்ள அவங்க பண்ணணும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறது அது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அதை வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படியும் அதுபடியும் வந்து அவங்க அந்த அதிகாரம் ஒருத்தரைக்கும் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்குதான் உண்டு சொல்லியிருக்காங்க அதே வேலையில உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுக்காண்டி இதை வச்சுக்கிட்டு ஆளுநர்களும் சரி ஜனாதிபதிகளும் மாநில அரசுகள் நிறைவேற்றுகின்ற இந்த சட்டங்களா இருக்கட்டும் அந்த இது பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கால இல்லாம ஒரு அவங்கள இத்தனை அதாவது அது ரொம்ப நாளாக வந்து அதை நீட்டிப்பு வைக்க நீட்டிச்சு வைக்க முடியாது அதுக்கு வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அவங்க ஒண்ணு பதில் சொல்லணும் இல்ல இல்லைன்னா அதுக்குண்டான அஹ் அதுக்குண்டான விளக்கங்கள் அவங்க கொடுக்கணும் சொல்லிட்டு அதையுமே உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு இந்த உச்ச நீதிமன்றம் முன்றைய தீர்ப்பு முன்றைய தீர்ப்பு என்னன்னா அவங்க ஆளுநர் பொறுத்த வரைக்கும் எந்தவித இது கொடுக்காதனால அது அதை அந்த பத்து இது பொறுத்த வரைக்கும் அந்த தீர்மானங்கள் சட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அது பாஸ் பண்ணிட்டாங்க அது பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு இந்த தீர்ப்புனாலும் அது பாதிக்காது அந்த நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களை செல்லுங்கிறது சொல்லியிருக்கிறாங்க பாஜக மாநில தலைவர் மயிலா நாயுடு வந்து நேற்று ஒரு கூட்டத்தில் பேசுறப்ப என்ன பண்ணிருக்காங்க நான் வந்து இன்னைக்கு பஞ்சாங்கம் பார்த்தாங்க ஆளுங்கட்சிக்கு வந்து நிறைய தொல்லைகள்லாம் இருக்கு அதனால இருபத்தி ஆறு பேர் தான் எதிர்கட்சி தான் ஆட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அதாவது அதாவது ஒரு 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 இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவது யாருன்னா மக்கள் சக்தி மக்கள் மக்கள் பொறுத்த வாக்குகள் அளித்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்தை வந்து ஆட்சிக்கு கொண்டு வரலாம் நான் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டேன் பஞ்சாங்கத்துல வந்து இந்த காட்சி இந்த கட்சி ஆட்சி இலக்கம் இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னு சொல்றது வந்து அவருடைய என்ன இது என்ன சொல்றதில்ல அதாவது நைனார் அண்ணா வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி ஆனா சேரக்கூடாத இடத்துல சேரும் பொழுது இது போன்ற நபர்களுக்கும் இது போன்ற இது வந்து வருங்கிறது தான் அவரு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு ஜனங்க முடிவு பண்ணணும் எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் இப்போ நம்முடைய இருக்கின்ற திராவிட மாடல் கட்சி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாங்க இதுக்குண்டான தீர்ப்பு வந்து ஜனங்க கொடுக்க போறாங்க இது நீங்க சொல்ற மாதிரி ஜோசியம் பார்த்துட்டு அதை பார்த்துட்டு சொல்றது வந்து இதே பொறுத்தவரை ஒரு கேலி பொருளாகி நாளைக்கு மக்கள் இதே இதனாலேயே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க இது போன்ற இந்த இதனால நெல்லுக்கான ஈரப்பதத்தை அனுமதிக்க முடியாது இது நான் உங்க பத்திரிக்கையாளர்கள் எல்லாருக்கும் சொல்லிடுறேன் நானு இது புதுசு கிடையாது வருஷா வருஷம் இந்த மாதிரி நீங்க மழை காலங்களில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஈரப்பதம் வந்து பதினேழு விழுக்காடுலேருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு கூட்டணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய தமிழக அரசு முன்றைய அதிமுக அரசும் இது மாதிரி அவங்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க ஆனா இது காலங்காலமா நடக்கிற பிரச்சனை இந்த மாயர் கண்டென்ட் இந்த ஈரப்பதம் வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தி ரெண்டு விழுக்காடு கூட்டுனாதான் அந்த விவசாயிகளால் தங்களுடைய அந்த விளை விளை பொருட்களை விற்க முடியும் இல்லைன்னா வந்து அந்த ஈரப்பதத்தினால அரசாங்கம் பொறுத்தே அதுக்கு வாங்க முடியாது இது வந்து பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு பெரிய நஷ்டத்தை உருவாக்குது இந்த வருஷம் இல்லைங்க பல வருஷமும் நடந்துட்டு இருக்கு இந்த பிரச்சனை ஆனா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம சொன்ன உடனே அங்க இருந்து டெல்லியில இருந்து அவங்க குழுக்கள் அனுப்புவாங்க அவங்க ஒரு ஒரு வாரம் சுற்றுப்பயணம் பார்த்துட்டு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பாங்க அங்க பரிசீலனை பண்ணி சொல்லுவாங்க கடைசியும் ஒரு ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு மாசம் கழிச்சு முடியாதுன்னு சொல்லுவாங்க இந்த இந்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைன்னா போன வருஷம் எல்லாம் பதிலே சொல்லலாம் வந்தாங்க போனாங்க இது என்ன இது வந்து தமிழ்நாட்டுக்கு பத்திரம் கிடையாது இந்தியாவில் இருக்க பல மாநிலங்களும் இந்த பிரச்சனை இருக்கு பருவ காலங்கள்ல நீங்க இந்த குறிப்பா நெல்லோடைய ஈரப்பதத்தை வந்து நீங்க இருபத்தி ரெண்டு விழுக்காடு கூட்டாத விவசாயிகளால் விற்க முடியல பெரும்பான்மையான விவசாயிகள் இந்த மழை காலத்துல ஏற்பட்ட பாதிப்புனால அந்த நெல்லை விக்க முடியாத சூழ்நிலை இது ஒரு அடிப்படை தேவை விவசாயிகளுடைய அடிப்படை கோரிக்கை இது நீங்க தமிழ்நாட்டு அரசுடைய கோரிக்கையாவோ இல்ல திராவிட முன்னேற்றக் காலத்துல கோரிக்கையா எடுக்காம தமிழ்நாட்டு மக்களுடைய விவசாயிகள் கோரிக்கை எடுங்க இது இங்கு மட்டும் கிடையாது பக்கத்துல இருக்கிற மாநிலங்கள் கர்நாடகா ஆந்திரா நீங்க கேரளா எல்லா இடங்களும் விவசாயி இந்த இதே கோரிக்கை வைக்கிற வைக்கிறாங்க செய்து ஒன்றிய அரசு இதுல அரசியல் பார்க்காமல் விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கை அதாவது இந்த நெல்லுடைய ஈரப்பதத்தை வந்து பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு விழுக்காடு அதை உயர்த்தி அதை வாங்கக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கணும் வெளிநாடு எம்ஜிஆர் வெற்றி வந்து தமிழ் வரும் அதாவது விடுதலை பிடித்து வரும் அதான் ரெண்டு விஷயம் பார்க்கணுங்க நீங்க பீகார் வந்து எஸ்ஏ எஸ்ஏஆர்னால வெற்றி பெற்றுக்கிறதுங்கிறது அதிமுகவுடைய சில முக்கியமான ஒரு தலைவர்கள் சொல்லியிருக்குறாங்க அதுல என்ன வேணிக்கைன்னா அப்பா ஒத்துக்குறாங்களா எஸ்ஏஆர்னா நாங்கள் தவறுகள் செஞ்சு அதன் மூலியமா நாங்க பீகார்ல வெற்றி பெற்றுருக்கோம் அதே தவறுகளை வந்து இங்க தமிழ்நாட்லையும் இந்த எஸ்ஏஆர் மூலியமா நாங்க இது கொண்டு வந்து தகுதியான வாக்காளர்களை நீக்கிறதோ தகுதி இல்லாத வாக்காளரை சேர்த்தோம் அங்க இந்த தேர்தல வெற்றி பெறுவோம் அதிமுக தலைவர்களே சொல்றாங்களா இது வந்து எஸ்ஐஆர் மாத்திரம் அங்க பீகார்ல வெற்றி பெற்றது எஸ்ஐஆர் முறையீடு மாத்திரம் கிடையாது நல்லா நீங்க யோசிச்சுக்கணும் இலவசங்கள் அதாவது விளிம்பு நிலை மக்களுக்கு வந்து இலவச திட்டங்களோ இலவசங்கள் கொடுக்கறது தவறான இது கிடையாது ஆனால் தேர்தல் நேரத்துல தேர்தல் நடக்கும் பொழுது தேர்தல் அந்த விதிமுறைகள் அது விதிக்கப்பட்டு அந்த நேரத்திலயும் சரி இல்ல தேர்தலுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கிடையாதுங்க கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடியை வந்து அங்க பீகார் மாநில அரசுடைய நிதியை வந்து கொட்டியிருக்கிறாங்க குறிப்பாக வந்து இந்த பெண்களுக்கு ஒரு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் பெண்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் நிதி அதை வந்து கொடுத்து அது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி செலவு பண்ணியிருக்கிறாங்க இது போன்ற பல இலவசங்களை கொடுத்து இந்த மாநில அரசுடைய நிதியை விரயம் பண்ணி அந்த தே அந்த வாக்குகளை வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும் இதுல ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் நம்ம சொல்லவே முடியாது வாக்கு வாக்குகளே வாங்கியிருக்கிறாங்க அதே மாதிரி தமிழ்நாட்டுல அவங்க வந்து இது போன்ற முயற்சிகள் இங்கே எடுபடாது இங்க பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் பொறுத்த வரைக்கும் நீங்களே பாக்குறீங்க எஸ்ஏஆர் பொறுத்த வரைக்கும் இங்க அமுல்படுத்துகிற பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசு அதை கண்காணிக்கிறாங்க இங்க இந்தியா கூட்டணியை சார்ந்த திமுக மதிமுக புதுவுடைமை இயக்கங்கள் காங்கிரஸ் போன்ற அனைத்து இயக்க தோழர்களும் இங்க களத்துல நிக்கிறாங்க ஆனா நடைமுறை சிக்கல்கள் பலது இருக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க ஏன்னா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் ஏற்கனவே இந்த பருவகால மழை மழை இந்த காலத்துல வந்து ஏற்கனவே உங்களுக்கு வேலை பழுது ஜாஸ்தியா இருக்கு சில வாரங்களுக்கு முன்பு சில மாவட்டங்கள்ல ஏற்பட்ட மழை பாதிப்புனால வந்து மாவட்ட ஆட்சியர் ஸ்தம்பிச்சு போச்சு இன்னைக்கு அப்படி இருக்கும்போது அடுத்து சில இந்த வாரம் எல்லாம் கடுமையான கடுமறைன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க மழைநாள் ஏற்பட்ட பாதிப்பு இல்லாட்டி மழைநாள் ஏற்பட்ட பாதிப்பை தவிர்க்கக்கூடிய வேலையில மாவட்ட நிர்வாகம் இவங்க எல்லாம் அரசு அதிகாரி இருப்பாங்களா இல்ல இந்த எஸ்ஐஆர் இந்த இதுல இருப்பாங்களா ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் வேலை வேலைபொலி ஜாஸ்தியா இருக்கு ஆறு மணிக்கு மேல எங்களுக்கு இந்த எஸ்ஐஆர் பணியை நல்லா செய்ய முடியலன்னு சொல்லிட்டு மாநிலத்தில் இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்ற அரசு அதிகாரிகள் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க இப்படிப்பட்ட சூழலை நாங்க என்ன சொல்றேன் எஸ்ஐஆர் தவறு இல்லைன்னு எஸ்ஐஆர் வந்து கொண்டு வரவே கூடாதுன்னு சொல்லல ஆனா எஸ்ஐஆர் எப்படி அதை கொண்டு வந்திருக்கிறேங்க எந்த நேரத்துல அதை அமல்படுத்துறீங்கிறது இப்ப கேள்வியை எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரவிஷுங்கிறது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இரண்டு வருஷம் மூணு வருஷம் வருஷ கணக்கில் நடக்க வேண்டியது இதை ஒரே மாசத்துல சுருக்கி இதை நீங்க கொண்டு வர அமல்படுத்து சொல்றது தவறுகள் நடக்கும் எந்த நோக்கத்துக்காண்டி எஸ்ஐஆர் தகுதியான வாக்காளர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பதற்கும் தகுதி இல்லாத வாக்காளர்களை நீக்குவதற்கும் அந்த உன்னதமான நோக்கமே இதுல அடிபட்டு போயிருது அதனால எஸ் இது பொறுத்த தமிழ்நாட்டில பொறுத்த வரைக்கும் அவங்க நினைக்கிற மாதிரி இந்த எஸ்ஐஆர் மூலியமா சில தவறுகளை கொண்டு பண்ணிட முடியாது அது நடக்கவே நடக்காது இங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டு பொறுத்தவரைக்கும் இங்க ஜனநாயக சக்திகள் இந்தியா இந்தியா கூட்டிய இயக்கங்கள் அது மாத்திரம் கிடையாது பிற இயக்கங்களும் இதுக்கு வந்து இது போன்ற முறைகேடுகள் நடக்காம இருக்கிற களத்துல நாங்க இருக்கிறோம் அதனால இது அதுக்கு வந்து நம்ம தைரியமா இருக்கணும்னு சொல்லலாம் மக்கள் தொகை இல்ல கோவை மதுரை சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரான இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்தோன்னு கேள்விலே பதில் இருக்கேன் அதாவது அரசியல் காரணங்களுக்காக இன்னைக்கு மதுரையில் இருக்கிற மதுரை மற்றும் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டுள்ளது இருந்து வருது பாஜகவுடைய மூத்த நிர்வாகி நம்ம சகோதரி வானதி சீனிவாசன் அவங்களே பதில் சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு அதாவது ஆட்சி மாறினால் நாங்கள் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்னால் அப்போ அரசியல் காரணங்களுக்காக தமிழகத்திற்கு இந்த திட்டங்கள் மெட்ரோ ரயில் திட்டங்கள் மறுக்கப்பட்டுள்ளதுங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறாங்க அது இது மிக தவறானது நான் அரசியலை பார்க்கலங்க பொதுவாக நான் இன்னைக்கு அரசியலுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நேரடி அரசு நாலு வருஷம் ஆச்சுங்க பொதுவாக நான் சொல்றது அது எல்லா இயக்கங்களும் சேர்ந்து ஜனங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் சரி காங்கிரஸ் இருந்தாலும் ஆனா ஜனங்களுக்காண்டி நீங்க இது பண்ணுங்க அரசியல் காரணத்துக்காண்டி நீங்க அரசியல் பணி வீக்கிறதுக்காண்டி ஜனங்களை தண்டிக்காதீங்க அதுதான் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் சகோதரி வானதி சீனிவாசன் ஆட்சி மாற்றம் ஏற்படுவோம் இப்போ நீங்க முயற்சி எடுக்கல தமிழ்நாட்டு தான் இருக்கிறீங்க பாஜக தலைவர் சொல்லுங்க நான் சொல்றேன் நானும் கண்டிப்பா சொல்லதான் போறேன் நான் அதே வேலை இன்னொன்னு சொல்லணும் மதுரை கோவை விட்டுருக்கு திருச்சி இங்க போச்சு திருச்சி இங்க போச்சுன்னு கேக்குறேன் நான் நீங்க அவங்களோட என்ன சொல்றாங்கன்னா மெட்ரோ ரயில் பாலிசி இரண்டாயிரத்தி பதினேழு அதுபடி இருபது லட்சத்துக்கு குறைவான அந்த மக்கள் தொகை இருந்தனா அந்த நகரத்துக்கு அது எலிஜிபிலிட்டி கிடையாது தகுதி கிடையாதுன்னு அவங்க சொல்றாங்க நான் என்ன சொல்றேன்னா நீங்க வட மாநிலங்கள் பாஜக ஆகின்ற மாநிலங்கள் இண்டோர் புனே நாக்பூர் இது போன்ற நகரங்கள்ல அங்கே பதினைந்து லட்சம் பதினாலு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க அங்க மாத்திரம் எப்படி நீங்க மெட்ரோ ரயில் வருது அதனால ஜனத்தொகை அடுப்பில் சொல்ல அப்படி பாத்தீங்கன்னா நீங்க திருச்சி நீங்க மதுரை கோவையினுடைய நகரங்கள் பத்திரம் கிடையாது சுற்றி இருக்கிற பகுதிகள் அந்த மாவட்டத்தை எடுத்தீங்க முப்பது நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க மதரைல இருக்கிற கோயம்புத்தூர் திருச்சில இருக்கிற மக்கள் மட்டும் மெட்ரோவை பயன்படுத்த போறது அந்த நகரத்துக்கு வரக்கூடிய மற்ற மக்கள் சுற்றி இருக்கிற மக்களை சுற்றி பக்கத்துல இருக்கிற மாவட்டத்துல இருக்கிற மக்கள் அந்த மாவட்டத்து மக்கள் உள்ள வரும்போது அந்த நகரத்துக்கு வரும்போது ஜனத்தோட உண்மையான ஜனத்தை பார்க்கும்போது பல லட்சங்கள் போகும் உங்களுக்கு அதனால வந்து அரசியல் காரணங்களை கடந்து மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு மட்டும் கிடையாது கோவைக்கு மட்டும் கிடையாது திருச்சிக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நான் இந்த சொல்றேன் நான் நம்ம அதாவது இது இது நீங்க அடுத்து கேட்பீங்க சீட்டு எவ்வளவு சீட்டு எவ்வளவு பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருச்சாரு தயவு செய்து இந்த ஆளை விடுங்க நான் கட்சியில் ஒரு முதன்மைச்சர் கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கிறாங்க தலைமை நிர்வாகிகள் இருக்காங்க அண்ணன் பக்கத்தில் விட்டு உட்கார்ந்துட்டு அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் உட்காந்து இருக்காங்க அவரு அவர்கிட்ட கூட பதில் இருக்கு எனக்கு அந்த பதில் இருக்காது என்னை பொறுத்த நான் ஒரு இயக்க தோழர்கள் தொண்டர்களுடைய பிரதிபலிப்பு என்னன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அது வந்து ஒரு அடிப்படை ஒரு அதை வந்து நாங்கள் எங்க தலைமை கிட்ட சொல்லியிருக்கோம் தலைமை கூட்டணி தலைமையோ எங்க கட்சி தலைமையோ மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களும் இயக்க தலைவர் தலைவர் வைகோ அவர்களும் கூடி பேசி முடிவெடுக்க வேண்டியது ஆனால் நீங்க எத்தனை சீட்டுங்கிறத விட எங்களை பொறுத்த வரைக்கும் கொள்கையின் அடிப்படையில் இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு இந்த அந்த கொள்கையின் அடிப்படையில நாங்க பொறுத்த வரைக்கும் எந்த சமரசம் செய்யாம நாங்க இந்த ஒரு நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கும் நல்லபடியா எங்களுடைய கூட்டணி தலைமை எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு சொன்னாங்க பழைய பழைய அது பென்ஷன் சிஸ்டம் வந்து வந்து நீங்க பழைய ஓய்வு திட்டம் பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பா இன்னைக்கு தொழிலாளர் வர்க்கத்தினுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை அது நிறைவேற்றப்பட வேண்டும் தான் புது உடமை இயக்கங்கள் மற்றும் கிடையாது மறுபடி திமுகவுடைய நான் எங்களோட நாங்களும் அதான் வச்சிருக்கோம் முதலமைச்சருக்கு நாங்கள் எங்களுடைய இயக்க தலைவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு கண்டிப்பா அதை அந்த பழைய ஓய்வு திட்டத்தின்படி ஒரு தீர்வு வரும் நாங்களும் எதிர்பார்க்குறோம் நியாயமான கோரிக்கை சட்டமன்ற என்னங்க இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இயக்கம் பொறுத்த வரைக்கும் அந்த இயக்கத்திற்குன்னு ஒரு சின்னம் இருக்கு அந்த சின்னத்துல போட்டி போட நினைப்பாங்க அது ஒரு அடிப்படையான ஒரு இது அது நீங்க அது வந்து நான் வந்து ஒரு முதன்மை செயலரை நம்ம சொல்ல முடியாது இயக்க தலைமை அவங்க ஒரு முடிவெடுப்பாங்க அது கூட்டணி தலைமை தலைமையெல்லாம் பேசி முடிவெடுக்க வேண்டியது அது ஒரு இது ஒரு கேள்வியா நீங்க கேட்கறதே தவறு உங்க பேரு எங்க பேரு நீங்க உங்க பேர் உங்க முன்னாடியே அப்பா பேர் போடுவீங்க இல்லையா முந்நூறுத்து பேர் போட முடியாது இல்லையா உம் ஆனால் அந்த கட்சி வந்து நான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை ஆரம்பிக்கும்போதே திருட்டு பழக்கத்தில் ஆரம்பிச்ச கடைசி வரைக்கும் அந்த திருட்டு பழக்கத்தை தான் செய்யும் கட்சி பேர் கூட ஒரு கட்சியோட பேர் கலவாடி பண்ணிருக்காங்க என்ன பண்றது வேற ஏதாவது கேள்விகள் அந்த பேர் கூட சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது and